ஜஸ்ட் இப்படி விட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி வரும்.
என்னங்க?
அதை அப்படியே ஓப்பன் பண்ணுறதா. அதை பாருங்க, இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். பார்க்கறதுக்கு உங்களுக்கு பேக் மாதிரி இருந்தாலும் உள்ள பார்த்தீங்கன்னா சூப்பரான காட்டு இருக்கு. ஆல்ரெடி நீளம் வரதுனால ரொம்ப உயரமா இருக்கிறவங்களும் படுத்துக்கலாம், ரொம்ப குண்டா இருக்காங்க, பாடியா இருக்காங்க அவங்களும் படுத்துக்கலாம். ஏறி நடந்தா கூட ஒண்ணுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது.
நார்மல் சேர்ல நீங்க எப்படி உட்காருறீங்களோ அதே மாதிரி உட்காந்துக்கலாம். இது இப்படி லாக் ரிலீஸ் பண்ணிட்டு பின்னாடி சாய்ங்க, அப்படியே சாஞ்சிங்கன்னா இதுதான் ஜீரோ கிராவிட்டி. பாடி பின்னாடி போகும்போது கால் மேலே வரும், கால் கீழே போகுது அப்படின்னா அதை பாருங்க, நம்மள கால் கீழே போகுதுன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா சேர் நம்ம முன்னாடி தான் அது ஒண்ணுமே ஆகாது.
பாடி முன்னாடி
எல்லா வயசு தரப்பட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுக்குறோம். ஸோ நம்ம நோபல் ஷாப்பிங்ல பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்துருப்பீங்க, எல்லாமே சூப்பரான ப்ராடக்டாக இருக்கும். இப்போ காமிக்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லா வயசு தரப்பட்டவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட். ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறவங்களா இருக்கட்டும், டூர் போறீங்க, பிக்னிக் போறீங்க, இல்லை சின்ன வீடாக இருக்குது, சின்ன ரூமாக இருக்கு, அங்கெல்லாம் பெரிய கட்டில் போட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். என்னன்னா இதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு பேக் மாதிரி இருந்தாலும் உள்ள பார்த்தீங்கன்னா சூப்பரான காட்டு இருக்கு, சூப்பர் குவாலிட்டியில் இருக்கும். பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, அருமையாக இருக்கும். நீங்கள் கார்லேயே வச்சு வெளியூர் போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம், சும்மா டூ வீலரில் வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம், கையிலே கூட தோளில் மாட்டி நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். நடந்து வெளியூரில் போறீங்க, நடைப்பயணம் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப வசதியாக இருக்கும். ஹாஸ்டல் தங்கி படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு, ஹாஸ்டல் தங்கி வேலைக்கு போகிறாங்க அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சொந்தக்காரங்க வராங்க அப்படின்னா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை பாருங்க, இதை அசம்பிள் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஈஸியாக பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. வெயிட்டு பார்த்தீங்கன்னா 10 கிலோ வெயிட் வரும்.
ஓ, நல்லா வெயிட்டான.
ஸோ ஆமாம், அதேமாதிரி இந்த ஸ்டாண்டெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சும்மா பாருங்கள், தட்டி காமிக்கிற பாருங்க, எல்லாமே மெட்டல் தான், அது ஒன்றுமே ஆகாது. அவ்வளோ சவுண்ட் வரும், சூப்பராக இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது வரைக்கும் பாருங்கள், இந்த கிளிப் சும்மா ஒரு கிளிப் போட்டு தான் க்ளோஸ் பண்ணியிருப்போம், கயிறு கட்டின மாதிரி. இதை எடுத்துட்டா போதும், அப்படியே ஓப்பன் பண்ணுறதா. அது பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். அவ்வளோதான், ப்ரெஸ் பண்ணாலே போதும், உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும் உங்களுக்கு. உட்காந்து காமிக்கிறேன் பாருங்கள், உட்காந்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா ஈஸியாக சீட் ஆகிடும். அவ்வளோதான், சூப்பராக வந்துடும். ஒரு ஆள் இல்லைன்னா லென்த்தாக இருக்கும், நீங்கள் படுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கும். அது பாருங்க, நம்ம இது வந்து இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 2.5 அடி வரும். ஸோ 2.5 அடி அகலம், 6 அடி நீளம் வரதுனால ரொம்ப உயரமாக இருக்கிறவங்களும் படுத்துக்கலாம், ரொம்ப குண்டாக இருக்காங்க, பாடியாக இருக்காங்க அவங்களும் படுத்துக்கலாம், திரும்பியும் படுக்கலாம். நல்லா வசதியாக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக படுத்து தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பக்கம் திரும்பலாம், இந்த பக்கம் திரும்பலாம், நம்ம வந்து கீழே விழுந்துட மாட்டோம். மண் தரையிலே போட்டுக்கலாம், சிமெண்ட் தரையிலே போட்டுக்கலாம், எங்காலும் எடுத்து போய் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கணும், வெயில் காலம்லாம் வரும், மொட்டை மாடியில் போய் படுத்து தூங்கணும் அப்படின்னா அங்கே எடுத்துட்டு போய்க்கலாம். வெளியூர் போகிறீங்க அப்படின்னா தனியோடு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த லெக் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முக்கோண ஷேப்பில் இருக்கிறதுனால நம்மளோட பாடி வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால எவ்வளோ வேணாலும் வெயிட் தாங்கும். பாருங்க, இதுமாரி ஆமாம், ஏறி நடந்தால் கூட ஒன்றுமே ஆகாது, ஒன்றுமே ஆகாது.
என்னண்ணா மேலே இருக்கிறீங்க, ஒன்றுமே ஆகாது.
இந்த கிளாத்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், இது வந்து ஆக்ஸ்போர்டு கிளாத். நம்ம வழக்கமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஆக்ஸ்போர்டு கிளாத்துன்னு சொல்லுவோம்.
என்ன மெட்டீரியல் ஆக்சுவலாக அது கிளாத்துங்க?
நம்ம அந்த லாரிக்கெல்லாம் போடுவாங்க, மேலே தார்பாய் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியலில் வரும்.
ஓகே. ஆமாம்மா.
பாடிலாம் ஹீட் ஆகலாம் ஆகாது உங்களுக்கு. ஸோ வாஷபிள் தான் உங்களுக்கு. நார்மலாக பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மற்ற கட்டெல்லாம் என்ன பண்ணுவீங்க, அப்படியே வீட்டிலே கிடக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. யூஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் சும்மா ஒரு லைட்டாக தட்டு தட்டுனா போதும்,
என்னங்க
தட்டி அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அது கூட பேக் கொடுக்குறோம்.
அவ்வளோதான்
பேக்கில் போட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்து ஒரு ஓரமாகவும் வீட்டில் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ இது என்ன ப்ரைஸ் வருதுண்ணா ஆக்சுவலாக?
ஸோ இது வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5500 ருபீஸ் வரும்.
ஓகே.
நம்ம நோபல் ஷாப்பிங்கில் கொடுக்குறது வெறும் 3990க்கு சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட பண்ணுறோம்.
ஓ, சவுத் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்கோட, ஆ
இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணுறோம். South India, Karnataka, Kerala, Andhra, Tamil Nadu, Pondicherry free delivery, free delivery பண்ணி தரோம்.
free டெலிவரியோட கொடுத்துட்றீங்க.
990 ரூபாய்.
3990 ரூபா.
ஆமாம், சூப்பராக இருக்கும்.
கரெக்டுங்களா? சரி, ஓகேண்ணா. இந்த ப்ரைஸுக்கு கொடுக்குறீங்க. சரி. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான குவாலிட்டி, என்ன மாதிரி வாரண்டியோட இதை கொடுக்குறீங்க?
ஆமாம்,
நான்
இதில் வந்து எலக்ட்ரிக்கல் கிடையாது, அதனால் கம்ப்ளைண்ட்ங்கிறது இதில் வரப்போகிறது கிடையாது உங்களுக்கு. இதில் வராது.
கிடையாது.
சப்போஸ் ஃபியூச்சரில் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் யூஸ் பண்ணுறீங்க, இந்த கிளாத் எனக்கு பழசாக போச்சு வேறு மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிளாத் மட்டும் தனியாக வாங்கி மாற்றிக்கலாம்.
இப்போ மாற்றி மாற்றி அது அந்த சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணி தரீங்க.
சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
கரெக்டுங்களா?
மற்றபடி இந்த ஸ்டாண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீலில் வரதுனால நீங்கள் கடற்கரை ஏரியா இருந்தால் கூட துருவெல்லாம் பிடிக்காது, எதுவும் ஆகாது.
ம். ஓ, ஸ்டீல் ஃபுல் அண்ட் ஃபுல்லா.
அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எக்கு ஸ்டீல் தான் உங்களுக்கு. துரு பிடிக்கிறது இந்த மாதிரி ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது.
ஓகே ஓகே.
பார்த்தாலே புரியும். சும்மா கிரில் ஸ்டாண்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி அப்படியே.
நான் சுற்றி வச்சே தடு தடுன்னு தடிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமாம், அங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணலாம்.
அப்படி ஓப்பன் பண்ணலாம், அப்படி க்ளோஸ் பண்ணலாம், அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ வெறும் 3900 ரூபாய்க்கு இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டியாக கட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
ஸோ மிஸ் பண்ணாமல் நம்மள்ட்ட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்குற எல்லா ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக தான் இருக்கும், ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும், யூனிக்காக இருக்கும், யார்ட்டுமே கிடைக்காத பொருளை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ இப்போ பார்க்குறது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜீரோ கிராவிட்டி ரிலாக்ஸ் சேர். இது வந்து ராக்கெட் சேர், மேஜிக் சேர், இந்த மாதிரி நிறைய பேரில் சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வசதியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை பாருங்க, ஜஸ்ட் இப்படி விட்டிங்கன்னா போதும், இந்த மாதிரி வரும்.
என்னங்க?
அவ்வளோதான். இதை பாருங்க, இது வந்து அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், வயசானவங்க வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நேரத்தில் அதிகமாக டிரைவிங் பண்ணுறவங்க, ரொம்ப நேரம் சேர்லேயே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஸ்டாஃப் டேரில் இருக்கிறவங்களுக்கு, பேங்க் ஸ்டாஃபாக இருக்கிறவங்களுக்கு, இவங்களாம் ரொம்ப நேரம் ரொம்ப சேர்ல உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேக் பெயின்கள்லாம் அதிகமாக இருக்கும், சில பேருக்கு நீ பெயின் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப வசதியாக இருக்கும். இது வந்து மருந்து மாத்திரைகள்லாம் நமக்கு கிடையாது உங்களுக்கு. இதில் உட்காரும்போது பிளட் சர்க்குலேஷன் நல்லா இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா பெயின் ரிலீஃப் பண்ணுறது சூப்பராக இருக்கும். இது பாருங்க, இப்போ நார்மல் சேரில் நீங்கள் எப்படி உட்காருறீங்களோ அதே மாதிரி உட்காந்துக்கலாம். இது வந்து இப்போ பழைய காலத்தில் பார்த்தா ஈஸி சேர்னு வீட்டில் உட்டில் வச்சிருப்பாங்க, அதே மாதிரி தான் இதுவும் வந்து.
ஆமாங்க.
இப்போ ஈஸி சேர் என்ன அப்படின்னு வச்சுக்கலாம், இந்த பொசிஷன் வந்து இப்படியே இருக்கும், கொஞ்சம் லைட்டாக ஒரு சாஞ்சா மாதிரி தான் இருக்கும் ஈஸி சேர்.
ஓகே.
ஆனால் இது வந்து நல்லாவே படுத்துக்கலாம் உங்களுக்கு. நான் படுத்து காமிக்கிறேன். இப்போ நார்மலாக நீங்கள் வந்து ஒரு சேரில் உட்காந்துருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப நேரம் இப்படி கால் தொங்க போட்டே இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா கால் வந்து முட்டி வலி வரும், கால் தொங்கிட்டே இருக்கிறதுனால. அதனால தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஸ்டூல் வச்சு தலகாணி வச்சு மேலே வச்சுப்பாங்க.
வயசானவங்கள வீட்டில் பார்க்கலாம். உங்களுக்கு மேலே வந்து சப்போர்ட் கால் வச்சுப்பாங்க நேராக இருக்கிற மாதிரி, அதை பெயின் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதில் பேக் பெயின் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சேரில் ரொம்ப நேரம் உட்கார முடியாது. அப்படி நேராக உட்காந்தாங்கன்னா முதுகு வலி வரும். அதனால் பார்த்தீங்கன்னா பின்னாடி தலகாணிலாம் வச்சு சாஞ்சி படுத்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் இப்படியே உட்காந்துக்கலாம். கொஞ்சம் டிவி பார்க்குற மாதிரி பேப்பர் படிக்கிற மாதிரி வேணும் அப்படின்னா கூட லைட்டாக பாருங்கள், இந்த கேப் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. தரைக்கும் என்னோட காலுக்கும் எவ்வளோ கேப் பாருங்கள், ஒரு அரை அடி ஹைட்டு வந்துடும்.
ஓ
அரை அடி ஹைட்டில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் வந்து இப்படியே லாக் பண்ணிடலாம்.
ஓ, இங்கே லாக் பண்ணால் லாக் ஆகிக்கும்.
ஆமாம் ஆமாம், இந்த பொசிஷனில் வச்சுட்டிங்கன்னா, ஆமாம், இந்த பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இது இப்படியே வச்சுக்கிட்டு நம்மளோட பாடி முன்னாடி கொண்டு வந்தீங்கன்னா சேர் முன்னாடி வரும்.
ஸோ இந்த பொசிஷனில் அப்படியே லாக் பண்ணிக்கலாம். ஸோ அந்த தரையிலிருந்து இந்த ஒரு ஹைட் வந்துச்சு, அப்படியே ஜாலியாக ஒரு மாதிரி. ஓ, சேர் முன்னாடி வரும்.
ஆமாம், பாடி பின்னாடி கொண்டு வந்தால் பாடி பின்னாடி போகும். ஆனால் எங்கேயும் போகக்கூடாது, அப்படியே லாக் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த லாக் பண்ணிட்டு நம்மளோட பாடி வெயிட் வந்து அப்படியே ஈவனாக இருக்கும், அப்படியே உட்காந்துக்கலாம். அப்படியே டிவி பார்த்துட்டே இருக்கலாம், ரொம்ப நேரம் பார்க்கலாம், எதுவுமே ஆகாது. பேப்பர் படிக்கலாம், மொபைல் பார்க்கலாம், லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு மடியில் வச்சுக்கிட்டு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் நம்ம தூங்கணும் அப்படின்னா நீங்கள் பெட்டில் போய் படுத்தா தூங்கணுங்கிறது கிடையாது. அப்படியே லாக் ரிலீஸ் பண்ணிவிட்டு பின்னாடி சாயிங்க. அப்படியே சாஞ்சிங்கன்னா இதுதான் ஜீரோ கிராவிட்டி. ஜீரோ கிராவிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 130 டிகிரி பொசிஷன் நான் படுத்திருக்கிறது.
ஓ ஓ, ஆமாங்க,
இப்போ நார்மலாக பெட்டில் வந்து ஃப்ளாட்டாக படுத்திருப்போம் 180யில். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் 90 டிகிரியில் உட்காடுறோம். அதுவும் இல்லாமல் ரெண்டுத்துக்கும் சம சென்டராக பார்த்தீங்கன்னா 130 டிகிரி பொசிஷன் உங்களுக்கு இது. ஸோ இந்த பொசிஷனில் படுத்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேக் பெயினுங்கிறது நல்லா ரிலீஃப் ஆகும். அதே நேரத்தில் நீ பெயின் இருக்கிறவங்களுக்கும் ரிலீஃப் ஆகும்.
ரிலீஃப் ஆகும். ஓ
ஆமாம், ஏன்னா நம்ம பாடி பின்னாடி போகும்போது ஆட்டோமேட்டிக் கால் பார்த்தீங்கன்னா மேலே வந்துடும்.
மேலே வந்துடுது.
நிறைய சேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் பின்னாடி சாயலாம், ஆனால் கால் தொங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க,
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கால் வலி வரும். ஆனால் இந்த சேரை பொறுத்தளவுக்கு நம்ம பாடி பின்னாடி போகும்போது கால் மேலே வரும். கால் கீழே போகுது அப்படின்னா அதை பாருங்க, நம்மளோட கால் கீழே போகுதுன்னா ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா சேர் நம்ம முன்னாடி வந்துக்கலாம், முன்னாடி வந்துடலாம்.
பாடி முன்னாடி வந்துடுது.
சூப்பராக இருக்கும், நல்லா தூக்கம் வரும்.
சூப்பராக இருக்குண்ணா. ஆ ஆ
அந்த சில பேர் பெட்டில் படுத்தாங்களே பார்த்தீங்கன்னா காலைல எழுந்துச்சு வந்து முதுகு வலிக்குது, அந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இதுலேயே நைட்டு ஃபுல்லாகவே படுத்துவங்களாம், ஃபுல்லாகவே படுத்துவங்களாம்.
ஓகே, நைட் ஃபுல்லாக படுத்து தூங்கலாம். எதுவுமே அடுத்த நாள் காலையில் அந்த பெயின் வர்றது.
திரும்பி திரும்பி படுக்கணுங்கிறதுலாம் கிடையாது உங்களுக்கு. இதில் படுத்துட்டீங்கன்னா அவ்வளோ சுகமாக தூக்கம் வரும்.
ஆஹா,
ஒரு 5 நிமிஷம் தான், 5 நிமிஷம் 10 நிமிஷம் படுத்தீங்கன்னா போதும், நம்மளை மறந்து தூங்கிடுவோம்.
தூக்கம் வரும்,
அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்.
மறந்தே தூங்கிடுவோம்.
இதோட பொசிஷன் அந்த மாதிரி ஜீரோ கிராவிட்டிங்கிறது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
பொசிஷன் அந்த மாதிரி கரெக்டுங்களா? ஸோ இந்த பொசிஷனில் வச்சு அப்படியே லாக்கும் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
இதுக்கு இந்த பொசிஷன் லாக் தேவையில்லை, நீங்கள் உட்காரும் போது லாக்கு.
தேவையில்லை,
இது பொசிஷனுக்கு அழகாக அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பராக படுத்து தூங்கிக்கலாம், உங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
அப்படியே படுத்துக்கலாம், கரெக்டுங்களா? ஸோ இது என்னண்ணா தலாணி மாதிரி ஏதோ செட் பண்ணி வச்சுருக்கீங்க?
ஆமாம், தலகாணி தான் அது.
ஓ
ஆமாம், இது வந்து அட்ஜஸ்டபிள் தலகாணி உங்களுக்கு இதில்.
ஓகே,
ஸோ இந்த தலகாணி வந்து நீங்கள் அட்ஜஸ்டபிள்னால நீங்கள் கீழே வேணும்னா கீழே தள்ளிக்கலாம். பேக் பெயின் இருக்கவங்களும் கீழே தள்ளிக்கலாம்.
கீழே தள்ளிக்கலாம். ஓ, இடுப்புட்டு வைக்கணும்னா இடுப்பு வச்சுக்கலாம்.
ஆமாம், மேலே தள்ளினா மேலே தள்ளிக்கலாம். அதே மாதிரி இந்த கிளாத்து பார்த்தீங்கன்னா குல்ட்டு டைப் இது நம்ம காட்டன் தான்.
ஓ குயில்ட்டு
ஆமாம், மேலே பார்த்தீங்கன்னா காட்டனு, குல்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திக்னஸ் இருக்கும். நல்லா ஸ்பாஞ்சி பாருங்க, அரை இன்ச்சு திக்னஸ் இருக்குனால ஹீட்லாம் எதுவும் ஆகாது.
இந்த ஹீட்னஸ் வர்றது அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
நல்லா மெத்தையில் படுக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு.
மெத்தையில் படுக்கிற மாதிரி ஃபீல் தான் வரும், கரெக்டுங்களா?
ஆமாம், ஃபீல் வரும் உங்களுக்கு, நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோப்புலாம் பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் ரோப்பு தான். அதனால நான் வச்சு அமுக்கி காமிக்கிற பாருங்க, இது அமுக்கும் போது தான் எக்ஸ்பேண்ட் ஆகும் போது கட் ஆகாது. இந்த பாருங்க, நல்லா ஃப்ரீ ஆகும் போது கட் ஆகாது உங்களுக்கு.
கட் ஆகாது. ஆமாம்,
அதனால 110 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும்.
110 கிலோ வரைக்கும் வெயிட் ஆகும்.
தாராளமாக பார்த்தீங்கன்னா 100 110 கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கக்கூடியது. அதே மாதிரி இந்த ஃப்ரேம் பாருங்களேன், இது எல்லாமே இப்போ தான் ஸ்டீல் ஃப்ரேம் தான்.
ஸ்டீல் ஃப்ரேம் தான்.
ஆமாம், ஸ்டீல் ஃப்ரேம்லேயே பவுடர் கோட்டிங் கொடுத்துருக்கோம்.
ஓ
அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உப்பு தண்ணிலலாம் போட்டாலும் எந்த பிரச்சனையும் இருக்காது. கடற்கரை ஏரியாவில் இருக்காங்கன்னா அங்கேயும் யூஸ் பண்ணலாம்.
அங்கேயும் யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், காற்று படுறதுனால தாராளமாக பீச்சில் சன் பாத்து ஆயில் பாத்து இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும்.
போட்டு பீச்சில் போட்டு உட்காந்துக்கலாம், சூப்பராக இருக்கும்.
பார்க்குக்கு போறீங்க அப்படின்னா அங்கேருந்து போய் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
வீட்டிலேருந்து மேலே மொட்டை மாடியில் போய் படுத்துக்கணும் உட்காந்துக்கணும் ஈவினிங் டயத்தில் அப்படின்னா அங்கேருந்து போய் வச்சுக்கலாம். வீட்டுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டோரில் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் ஒரு மரத்தடி நிழலில் போட்டுக்கிறதுக்கு, இல்லை ஃபேக்ட்ரியில் போட்டுக்கிறதுக்கு, ஆஃபீஸ் வேலை பார்க்குற இடத்துல போட்டுக்கிறதுக்கு. ஏன்னா மற்ற ஷோபாவில் போட முடியாது, ஸ்பேஸ் வந்து அதிகம் தேவைப்படும்.
ஆமாம்,
இதுனா பார்த்தீங்கன்னா சின்ன கடையாக இருக்கும் அப்படின்னா அந்த கடைகளை கூட நீங்கள் மத்தியான டயத்தில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு கடைகளை கூட எடுத்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு எல்லா இடத்துக்கும் போய்க்கலாம்.
எடுத்துகிட்டு நம்ம போட்டு போகிற பக்கம் எடுத்துகிட்டு போய்க்கலாம். கரெக்டுங்களாண்ணே?
உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்குறவங்களுக்கு உங்களுக்கு 6000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க சார்.
என்ன ப்ரைஸ் வருது பிரதர் ஆக்சுவலாக அது? ஓகே.
6000 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம நோபல் ஷாப்பிங்கில் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பாருங்க.
கலர்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு கலர் இருக்குது.
ஆமாம், இந்த மாதிரி கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு.
கலர் வெரைட்டிஸ் பாருங்கள், இதுல நிறைய கலர் வெரைட்டிஸ் சொல்லியிருக்காங்க.
கலர் நிறைய வந்துடும் உங்களுக்கு. வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம வெறும் 3990 ரூபாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரி.
அப்படியே பாதி வேலை. மறுபடியும் சொல்லுங்கள். வெறும்
வெறும் 3990 ரூபாய்க்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ அப்படியே ஒரு பாதி வேலை அப்படியே கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், சூப்பராக வரும்.
மார்க்கெட்டுக்கு இது கம்பேர் பண்ணும்போது ஃப்ரீ டெலிவரியோடய கொடுத்துட்றீங்க.
ஆமாம், ஃப்ரீ டெலிவரி. பேக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக வரும். நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுமோ அதை பாருங்க, அழகாக ஓப்பன் பண்ணிக்கலாம், அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்கும்.
க்ளோஸ் பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா?
இந்த மாதிரி தான் பேக் பண்ணி அனுப்புகிறோம். அதை பாருங்க.
ஸோ நீட்டாக அந்த மாதிரி பக்காவாக பேக் பண்ணி
ஆமாம், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு லேயர் பார்த்தீங்கன்னா ஏர் பபிள்ஸ் வரும்.
ஓகே காட்டன் பாக்ஸ் வரும்.
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா காட்டன் பாக்ஸ் வரும். இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாத அளவுக்கு நம்ம வந்து நீட்டாக பேக் பண்ணி இந்தியா ஃபுல்லாகவே அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
நீட்டாக பேக் பண்ணி அமுச்சு விட்றலாம்.
ஸோ இப்போ பார்க்க போகிற ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லார் வீட்டுக்கும் தேவையானது, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் தேவை, குழந்தைங்களுக்கும் தேவை இந்த போர்டு. இந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் பார்க்க ரைட்டிங் போர்டு மாதிரி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் மேலே வச்சுட்டு பேப்பர் வச்சுட்டு நீங்கள் எழுதுறதுக்கு மடியில் வச்சுக்கலாம் உங்களுக்கு. இதே வந்து கீழே வச்சு நம்ம விளையாடணும் எழுதணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டு கொடுத்துருக்கும் பாருங்க. இந்த ஸ்டாண்ட் அப்படி விட்டிங்கன்னா அந்த மாதிரி வெளியே வந்துடும். ஸ்டாண்டு வந்துச்சு அப்படின்னா அதை பாருங்க, கீழே அப்படி வச்சுக்கலாம். இது வந்து குழந்தைங்க படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கீழே ஒரு ஸ்டேஜில் வந்து உட்காந்துக்கலாம் உங்களுக்கு. அடுத்தது இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இருக்கும். ப்ரெஸ் பண்ணி வெளியே இழுத்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஜ், நீங்கள் டீ பாய் ஸ்டேஜ்.
ஓ,
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரே டேபிள நீங்கள் 4 விதமாக பயன்படுத்திக்கலாம் உங்களுக்கு. ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெட்டு வந்துக்கும். 4 டேபிள் 4 விதமாக பயன்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க படிக்கலாம், எழுதுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறி கட் பண்ணுறதுக்கு, இல்லை லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு, தரையில் உட்காந்துட்டு லேப்டாப் வச்சு ஒர்க் பண்ணுறதுக்குலாம் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா டீபாய் ஸ்டேஜ் வந்துடும். டீபாய் ஸ்டேஜ்னா உங்களுக்கு நிறைய புக்ஸ் வைக்கிறதுக்கு, பேப்பர் வைக்கிறதுக்கு சோபாக்கு பக்கத்தில் போட்டுக்கலாம் உங்களுக்கு. நாலாவது ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் மாதிரி, இதுலேயே சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட் உட்காந்து சாப்பிட்றதுக்கு நிறைய பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சாப்பிட்டுக்கலாம், லேப்டாப் வச்சு யூஸ் பண்ணலாம்.
ஒரு நீங்கள் ஹோம் தேட்டர் எடுத்து வச்சுக்கலாம், டிவி எடுத்து வச்சுக்கலாம், ஒரு அரிசி ட்ரம்மு, வாட்டர் can, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது பொருள் எடுத்து மேலே வச்சுக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மொத்தமாக இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 கலர்ஸ் அவைலபிளாக கிடைக்குது உங்களுக்கு.
Colours 5 colours.
Yellow, pink, green, maroon, black, இது இல்லாமல் ரெட் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி 6 கலர் அவைலபிள் இருக்குது. என்ன கலர் வேணாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா வாங்கிக்கலாம் உங்களுக்கு. மெட்டல் அந்த போர்டு பாருங்க, போர்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு திக்னஸ் கொடுத்துருப்போம்.
ஸோ ஒரு இன்ச்சு திக்னஸ்னால பாலி பைப்பில் இருந்தால் உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். நீங்கள் அடித்தா கூட உடையாது, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காகவே இருக்கும் உங்களுக்கு. மெல்ட் ஆகாது, பெண்ட் ஆகி போகிறது அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. அதே நேரத்தில் இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே ஈவனாக இருக்கும் பாருங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா டேபிளில் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்கும், அது வந்து மூலையை கையை வச்சு கீழே விழுந்துரும்.
விழுந்துரும். ஆமாம்,
ஆமாம், இது வந்து ஈவனாக இருக்கிறதுனால எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுதும் போது படிக்கும் போது ஷேக்குங்கிறது இருக்கவே இருக்காது, கீழே விழுந்து போகாது, நல்லா இருக்கும்.
இருக்காது, நல்லா இருக்கும். கரெக்டுங்களா?
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே டேபிள், ஒரு டேபிள் இருந்தால் போதும், 4 டேபிள் வீட்டில் இருக்கிறதுக்கு சமமாக இருக்கும். குழந்தைங்க படிக்கும் போது நீங்கள் அந்த தர ஹைட்டை கம்மி பண்ணிக்கலாம், பெரியவங்களுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டை மேலே படுத்திக்கலாம். ஸ்டூலில் உட்காந்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வச்சுக்கலாம், சேரில் உட்காந்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட் வச்சுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே டேபிளில் 4 விதமாக பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மொத்தம் 6 கலரில் இருக்க, என்ன கலர் வேணாலும் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வெளியில் வாங்கினீங்க அப்படின்னா 3500 கொடுக்குறாங்க. நம்ம நோபல் ஷாப்பிங்கில் வெறும் 2490 ரூபா, தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரியோட பண்ணுறோம்.
வீடோட ஃபைனலாக கண்டாங்க இருக்க ஒவ்வொரு ப்ராடக்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அவசியமான பொருள் அப்படிங்கிறது. ஸோ பிரதர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் எப்படி உங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்குறது,
டேரெக்டாக வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து கால் பண்ணாமல் நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணாங்கன்னா நிறைய கால்ஸ் வந்துட்டு இருக்கு. அதனால் கால் பண்ணுறவங்களுக்கு வெயிட்டிங்கில் தான் போயிட்டு இருக்கு உங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா உடனே உடனே ரிப்ளை மெசேஜ் வாங்கிக்கலாம்.
ரெஸ்பான்ஸ் பண்ணி எவ்வளோ நாளில் வீட்டுக்கு போய் சேர்ந்துருங்க ஒருத்தர் போய்
மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா 2 நாளில் வந்துடும். அதர் ஸ்டேட்டாக இருந்துச்சுன்னா 3 நாளில் கொடுத்துருவோம்.
கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறதுல நம்மள்ட்ட ஆர்டர் நிறைய போயிட்டு இருக்கு. அதனால் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டாங்கன்னா கொரியர் அன்றைக்கி.
டெஃபினட்டாக அந்த ப்ராடக்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா உங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் வந்து வேணா ஸ்கோலி நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டெய்லி கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this bye from Jain. Tata, thank you bro, thank you so much.
Thank you.